கடலூர் மாவட்டத்தில் தொண்ணூறுகள் தொடங்கி தொண்ணூற்றி நான்கு வரையில் காவல் நிலையத்தில் பெண்கள் மீதான பாலியல் கொடுமைகள் அந்த மாதிரியான சூழல் இருந்தது. சிதம்பரம் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் பத்மினி என்கின்ற பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அடுத்து புத்தூர் காவல் நிலையம், புத்தூர் காவல் நிலையத்தில் அன்னக்கிளி என்கின்ற பெண் கணவர் எதிர்க்கவே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். கணவனை அடித்து இப்படி போட்டு சிறைக்குள்ள அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய லாக்கப்லேயும் நடந்தது. அதுபோல் அந்த கம்மாபுரம் கம்மாபுரம்ன்ற பாருங்க, இந்த ஜெய்பீம் படம் வந்தது, ஜெய்பீம் திரைப்படம் வந்தது இல்லைங்களா, அதில் வந்து விருத்தாசலம் பக்கத்தில் ஒரு ஊர், அந்த அந்த லாக்அப் டெத்து என்பதும் நடந்தது. தொண்ணூற்றி ரெண்டுலேயே தொண்ணூற்றி மூணு நடந்தது. அதே போல் முத்தாண்டி குப்பம்னு ஒரு ஊர், நெய்வேலியிலேருந்து போகிற வழி, அந்த முத்தாண்டி குப்பங்கிற ஊர்லேயும் வசந்தா என்கின்ற பெண். இந்த நான்கு சம்பவங்களையும் பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியல் சமூக பெண்கள், வன்னியர் சமூக பெண்கள், உழைக்கின்ற பெண்கள். அப்போ அந்த முத்தாண்டி குப்பம் காவல் நிலையத்தில் வசந்தா என்கின்ற பெண்ணை நான்கு ஐந்து காவலர்கள் பலாத்காரம் செஞ்சு அந்த பெண் இறந்துடுறாங்க. இறந்த உடனே அந்த பெண்ணை வந்து அப்படி சிறை அந்த காவல் நிலையத்துடைய வாயிலில் நட்ட நடு ராத்திரியில் மக்கள் இல்லாத நேரத்தில் அவங்க புடவையிலேயே தூக்கில் மாட்டி தொங்க விட்டுறாங்க. அவங்களே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு பின்னால் கதை கட்டினாங்க.